வணக்கம். கதிர் குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம் வெட்டி திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் வீராட்சிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட மதுக்கம்பாளையம் கிராமத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பேர் சொல்லும் தேசிய ஆலமரம் பத்து டன் வெட்டி திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று பல இடங்களில் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. அருகில் உள்ள உரிமையாளரின் மூன்று தென்னை மரங்கள் நெடுஞ்சாலையில் சாய்ந்துள்ளன. அதில் மின்கம்பி மேல் உரசி உள்ளது. கம்பி கட்டாகி கீழே விழுந்து உயிர் சேதம் ஏற்படும். அதை அகற்றாமல் ஆலமரம் பேசும் பொருளாக பொதுமக்களிடம் வலம் வந்த நிலையில் மின்கம்பம் உரசுகிறது என்ற காரணத்தால் உரசும் கிளையை மட்டும் வெட்டாமல் கூடுதலாக மூன்று லோடு டிராக்டர் பத்து டன் வெட்டி கடத்தப்பட்ட சம்பவம் கிராம பொதுமக்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த வேலன் என்பவர் அவரது சொந்த வாகனத்தில் கடத்தியுள்ளார் என்பது தெளிவாகியுள்ளது. வாகன உரிமையாளர் இதற்கு உடந்தையாக செயல்பட்ட அரசியல் பிரமுகர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரத்தை வெட்டுவதற்கு விஏஓ, தாசில்தார், நெடுஞ்சாலைத்துறை அனுமதி பெற்றுள்ளதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அப்படியென்றால் அதன் ஏலத்தொகை எவ்வளவு அரசாங்கத்திற்கு செலுத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அல்லது வெட்டுவதற்கு அனுமதி வழங்கியது யார், அரசு அதிகாரிகளுக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கப்பட்டது என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடத்தியவர் மீது துறை ரீதியான கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இனிவரும் காலங்களில் இதுபோன்று பழமை வாய்ந்த மரங்களை வெட்டுவதற்கு தடை செய்ய வேண்டும், வனத்தையும் வன விலங்குகளையும் பாதுகாப்போம் என்று ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.